ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சேனல் பார்க்க போறோம்னா மீன் அடி வந்து ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே வந்து மழை பெஞ்சு எங்கள் ஊர் ஃபுல்லாகவே வெள்ளக்காடை கிடக்குது பாருங்க. ஃபுல்லாகவே வெள்ளக்காடு. இது வந்து பார்த்தீங்கன்னா மீன் எக்கச்சக்கமா மீன் ஏறிட்டு இருக்கு எங்கள் ஊர் தரணியில். அதான் வந்து அண்ணோட இது போகிறோம். அண்ணோட ஃபுல்லாக மீன் வாரி வரோம் ஃப்ரெண்ட்ஸ். பணக்கோட்டை மீன், ஜிலேபி மீன், விரால் மீன் எல்லாமே வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வேட்டை விரித்தா வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
அதான் பண்ணுறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெறும் தண்ணிங்க பாருங்க. நத்தை பார்த்தீங்களா? உயிரோட நத்துங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உயிரோட நத்தமே இது. ஃபுல்லாகவே நத்தை தான். இதுக்கப்புறம் நத்தை வேட்டை நிறைய இருக்குது. மழை பெஞ்சிச்சு, எல்லா வேட்டையும் பண்ண போகிறோம். சம்பவம் வேற லெவலுக்கு நம்ம சேனலில். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியை ஃபுல்லாக தண்ணி தாங்க. ஏரியெல்லாம் ஊறி போச்சுங்க. சரியான மழைங்க நைட்டு. எல்லா மீனும் வரப்புல தானாக ஏறிட்டு வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு டேரெக்டாக காமிக்க போகிறேன். நீ வேற லெவலுக்கு நம்மளுடைய வீடியோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி வந்து வெளிட்டு போயிட்டு பாருங்களேன். இந்த அண்ணா கூட ஃபுல்லாக மீன் மாறிட்டு வர போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு எப்பயும் நம்ம ரெகுலராக வர வழிங்க இது. இங்கே வந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் போனோம். போனால் நம்ம வந்துடும். நான் வந்து உங்களுக்கு அங்கே.
நான் போறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வந்துட்டு ஏரிக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக தண்ணி ரொம்பிச்சு. தண்ணியெல்லாம் தரணியில் கொட்டிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அண்ணன் கூட மீன் வர போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க தண்ணியை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடல் மாதிரி எங்கள் ஊர் ஏரி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் எக்கச்சக்கமாக மீன் கொடி கடிக்கிறாங்க. வாங்க உங்களுக்கு காமிக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே இங்கே வந்திருக்கோம்ல, நான் உங்களுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கேங்க.
அங்கே தான் போகிறேன், எடுத்துன்னு வரேன்.
அங்கே பயங்கரமாக இருக்கும்.
அண்ணனோட மீன் வேணுமா? ஒரு அண்ணோட,
இப்போ பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெறும் மீன் தாங்க.
ஆ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தெரிஞ்சுங்களா தரம் வந்துட்டு இருக்கு பாருங்க.
ஒரு அண்ணோட,
வேற லெவலுங்க.
ஒரு அண்ணோட மீன் வேணுமா?
எனக்கு இப்போதான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க ஆளுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, ஏறு ஏறுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, அப்படியே பாருங்க. வா வா வா, ஃபுல்லாகவே மீன் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீனா ஏறி கிடக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஏய் காமிடா, அப்படியே காமிடா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பாருங்க.
ஏய் நோ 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 இதோ வரேன். ஏடா
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே மீன் தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக மீன் தாங்க பாருங்க. ஏய் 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 ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க,
ஏய் அது இருக்குடா, அங்க புடுறா.
ஃபுல்லாக அப்படியே ஏறுங்க. வலைய வைக்க தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஏறுங்க பாருங்க. ஏய் வா, அப்படியே கவர் பண்ண வா ஃபுல்லாவே. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஃபுல்லாவே மீன் தானே கிடக்குதுங்க. பாருங்க, காமிங்க காமிங்க. எப்படி போ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக மீன் தாங்க. வாவ், ஐயோ
மீன் மணி இதெல்லாம்.
ஒரு அண்ணனோட மீன் வர போறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இது வந்து முள்ளு குத்தம், அதை வாரிட்டு இருக்கானுங்க. பாருங்களேன்.
பிடி பிடிங்களா?
புட்றா புட்றா வாடா. ஏய் பெருசு வந்து போறே ஃப்ரெண்ட்ஸு, எக்கச்சக்கா மீனுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் எப்படி வடி வடியே ஏறுது பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே மீன் தாங்க. இது என்னன்னு தெரியல, இன்னைக்கு இவ்வளோ மீன் ஏறுது, இவ்வளோ தண்ணி வரதுனால. பாருங்களேன், இங்க பாருங்க, ஃபுல்லாக மீன் தாங்க. அப்படியே கடிச்சிட்டு கிடக்குங்க. ஏ மச்சான் கெளுத்தி கொடுங்கடா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், தெரியுங்களா? ஃபுல்லாக மீன் தான். பெரிய பெரிய இது வந்து ஜிலேபி மாதிரி இருக்குங்க. இது வந்து பனங்கோட்டை மீன் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், பெரிய பெரிய மீனுங்க. வாவ், ஐயோ ஐயோ, முள்ளு கட்டுங்க இதுங்களே, முள்ளு இருக்கும். யா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, ஃபுல்லாகவே அடிக்குதுங்க. ஃபுல்லாகவே அப்படியே ஏறிட்டே கிடக்குங்க மீனுங்க. ஃபுல்லாக என்னன்னு தெரியல, ஃபுல்லாகவே வலை ஃபுல்லாக மீன் தான். நிறைய மீன் கொட்டி கிடக்கு பாருங்களேன். அது பாருங்க. ஓ இங்க பாருங்க, என் காலோட பாருங்க. ஐயோ, யா, அதாவது முள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், இந்தா இந்தா அப்படி காலாண்ட மேயிறப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாகவே மீன் தாங்க இன்னைக்கு. மீன் வேட்டை வெறி தானங்க. ஏய் முள்ளு பொத்துக்குதுடா கையில பாவியா
என்ன
என்ன காரணம்?
மச்சான், சரியான முள்ளு அந்த மீன்ல.
இங்க பாரு, இங்க இது வீடியோ கால்.
பாருங்க, அடே அடே
அங்கடா
ஏ தண்ணியில போயிட்டுடா இது.
அடே கொட்டு, இப்படி தாங்க வர முடியும். எல்லாம் வந்து இது ஃபுல்லாகவே இது தாங்க. சாமியா ரெண்டு எப்படி
ரெண்டு ஏழு பிடிக்கணும்.
இது வாழையார் பிடிக்குதா?
மழை விடு, நான் பாத்துறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். வா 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 வா
அப்படி இப்படி இப்படி
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வாரிட்டாங்க மீனை. எங்கால
அதை பாருங்க.
ஃபுல்லாக வலை இருக்குடா. ஐயோ சரியான மீனுங்க. யா மச்சான் பெருசு பெருசா வருதுடா பாவியா. அதெல்லாம் பெருசு பெருசா இருக்குடா ஃபுல்லாவே. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எப்படி துடிக்குது பாத்தீங்களா? மச்சான் எடு மச்சான், மேலே பாரா. டேய் ஒன்று பாரா, மேலே பாரா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், வெறித்தனமாக போயிட்டு இருக்கு மீன் வேட்டை. ஃபுல்லாகவே மீன் தாங்க. ஒரு அண்ணன் கூட மீன் வாங்க போகிறோங்க. நம்ம மீன் நிறைய இருக்கு. மச்சான் கையில் க்ளவுஸ் போட்டுருந்தா இதெல்லாம் வாரத்துக்கு. இரண்டு வேறு இரண்டு பெரிய மீன் பெரிய மீன் போயிருக்கு.
மாட்டிக்கிறோம்.
இப்போ அப்படியே கம்மியாக இது தம்பி அண்ணன் கூட.
ஐயோ, இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புட்டிங்க ஐயால மச்சான் எடுத்துட்டு இருக்கான். மச்சான் இறையன் வாரிட்டு இருக்கானுங்க ரெண்டு பேரும். என்ன பண்ண போறானுங்கன்னே தெரியலங்க. பெரிய பெரிய சம்பவங்க. வாவ், ஐயோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டான காலையில் டைமுங்க. செமங்க செமங்க செமங்க. ஐயோ அப்படியே பாருங்களேன், மீன் ஏறுதுங்க. ஐயோ ஏ ஏ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மீன்
பால் போட்டு
இது
எவ்வளோ ட்ரிக்ஸுங்க, எப்படி போறானுங்க பாருங்க. அந்த சந்திரை சந்திரை சந்திரை. ஓ சரி.
5 கிலோ இருக்கும் போதுப்பா.
ஓ ஃப்ரெண்ட்ஸ், மானாவாரி வாரிட்டு போயிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தாறு மாறா போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க வந்து பாருங்க, மச்சான் என் பங்கு எல்லாமே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மீன் வந்து ஃபுல்லாவே செதறி கிடக்குதுங்க. என்ன பண்றதே தெரியலங்க. அப்படியே கடிச்சு கிடக்குது சொல்லுவாங்களா, அது மாதிரி தாங்க. ஏய் மச்சான் வாங்க டேய். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், ஃபுல்லாவே மீன் தாங்க. என்ன பண்றது, எப்படி பிடிக்கிறதே தெரியலங்க. ஏன்னா அவ்வளோ மீன் இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மச்சான் வந்து பிடிச்சிட்டு இருக்கான். இன்னைக்கு வந்து என் மச்சான் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் கூட மீனை போட்டு வரக்க போறாங்க. வேணுன்றவங்க வாங்க. பார்க்குறேன் முறைக்கிறேன், ஏன்னா அவங்ககிட்ட வந்துட்டு போறாங்கன்னு. பாருங்க மீனை வந்து மேய்க்கிற மாதிரி ஆகி போச்சு. இங்கே பாருங்களேன், என்னங்க இது அநியாய கொள்ளையா இருக்குங்க மீன். பாருங்களேன், ஐயோ வெறும் மீன் தாங்க. என்னடா பண்ண போறீங்க
வாடா, இது சீனியர் போதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்களேன், ஒரு அண்ணன் கூட மீனுங்க. எப்படியும் ஒரு 10-15 கிலோ இருக்குமா? 10 கிலோ.
அது மாதிரி இருக்கு.
ஆ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பங்கு வந்து பிடிச்சிட்டு இருக்கான்.
இது ஏன் இப்போ போறேன்னா ஒரு
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு போட்டுருக்காங்க. ஏடா ஏறுதா?
எதுக்கு
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து மீன் வேட்டை சம்பவம் வேற லெவலில் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே மீன் தாங்க. ஏய் கொஞ்சம் மட்டும் வா, கொஞ்சம் மட்டும் வரல வாடா, அப்படியே வச்சுட்டு வாங்க அப்படியே. மச்சான் மீன் பண்றா.
யாரும் புரியல.
ஆ கீழே இருந்தே ஏறுது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வெறும் மீன் தாங்க.
கீழே
பாருங்களேன், எதை பிடிக்கிறதே தெரியல. பாத்தீங்களா, ஃபுல்லாகவே மீன் பாருங்க. ஓ பாருங்க, இங்க பாருங்க எப்படி கடிச்சிட்டு கிடக்குது பாருங்க மீனுங்க. ஃபுல்லாகவே. ஏய் மச்சான் வலையில் தர்றா, டேய் வலையில் தர்றா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அடியில் மேயிருது ஃபுல்லாகவே பாருங்களேன். பாட்டு எக்கச்சக்கமாக கிடக்குதுங்க.
எங்கே பார்த்தாலும் மீன் தாங்க. பார்க்குற இடம் எல்லாம் மீன் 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 மீன். பாரு ஏறுதுங்க பார்த்தீங்களா? ஏறுது பாருங்க, இதெல்லாமே ஏறுங்க பாருங்களேன். ஹே ஹே மீனை மேய்க்கிற மாதிரி ஆகி போச்சுங்க நம்மளுக்கு. பாருங்க, ஐயோ வேற லெவலில் இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே ஏறுதுங்க. உங்களுக்கு அப்படியே காமிக்க போகிறேன் பாருங்களேன். அப்படியே குட்டி குட்டி மீனுங்க ஏறுதுங்க. இங்கே பாருங்க, ஒரு ஃபுல்லாக மீன் தாங்க. இங்கே பாருங்கண்ணா, இங்கே பாருங்களேன். ஐயோ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பாருங்களேன். உங்களை பார்த்தா பிரமிப்பா பாருங்க, என்னடா இவ்வளோ மீன் இருக்கு பாருங்களேன். அப்படியே சதறி கிடக்குதுங்க. என்னமே பண்ணுறது தெரியாம பாருங்களேன். எவ்வளோ கூட்டம் பாருங்க, கூட்டம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஸ்கவரி சேனலில் காப்பாங்களா அது மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே எனக்கு மேலே ஏற முடியல, அது சில்லுன்னு இருக்கு தண்ணி. அப்படியாவதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெரிய மீன் அங்கே வந்து கடிச்சு கிடக்குது பாருங்க. ஆனால் அந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. ஐயோ, ஆனால் இது முள்ளு குத்துங்க, செமையா முள்ளு குத்துங்க. பாருங்க, ஒரு மீன் பிடிச்சிட்டேன். ஐ ஐயோ, ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். பாருங்க, இந்த மீன் பாருங்க. ஏய் ஏய், ஏன்னா செருப்பு உள்ளே போக்குதுங்க முள்ளு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டெப் உள்ளே போக்குது. வரேன், அந்த முள்ளு வச்சு கிழிச்சிடுங்க அது. ஓ இரா இரா இரா. ஏய் ஏ அந்த முள்ளு பாருங்களேன், அப்படியே முள்ளு குத்திடுங்க. குத்திச்சுன்னா அவ்வளோதான், ரத்தமே வந்துடும். ஏய் ஃபுல்லாக மீன் தாங்க. எப்படி மேய்ச்சிட்டு கிடக்குது பாருங்க. தண்ணிக்கு அதுக்கும் என்ன பண்ணுறது தெரியலங்க. வா, என்ன பண்ணாங்க? அதெல்லாம் இங்கே கத்தி இருந்தா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா மீன் வேட்டை வந்து வெட்டிக்கிட்டா முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அண்ணன் ஒரு மீன் பிடிச்சிருக்கேன். ஈவினிங் நைட் வந்து பக்கத்தில் மீன் இருங்க.
இலக்கு மீன்.
வந்து.
முடியல. ஒரு மீன் எடுத்துட்டோம். பாருங்களேன், ஒரு மீன் எப்படி பாருங்களேன், பாருங்க ஒரு மீனுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவலில் இருந்துச்சு இந்த மீன் வேட்டை.
இன்னைக்கு ஒரு புடி.
அடுத்தடுத்து உங்களுக்கு மீன் வேட்டை நிறைய வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு நம்ம சேனலில் போட்டுட்டே இருக்கும். நல்லா பீக்கில் போயிட்டு நம்ம சேனலில். இதுக்கப்புறம் இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வேட்டை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து.
சாப்பிடலாம்
தெரியல, மாம்பு தெரியல.
போதும், இதுவே இதுவே சாப்பிட மாட்டாங்க.
கூட்டிகிட்டே மீனா கிடக்குதா? எங்கன்னா போட்டு
செம்மையும் போது வாரி போட்டுச்சு.
மூட மூடாது மூடாது.
இங்கே சின்ன சின்ன மீன் போடுவாங்களே.
ஏய், சின்ன சின்ன மீன் தான் நல்லா இருக்கும்.
அறி முடியாது.
வெளியே.
அறி முடியாதா பாய்? உன்னா தெரியும் அது மீன் அறி முடியாதா பைத்தியம்?
அந்த ரப்ப அறி முடியடா. இந்த ரப்ப.